Rajabheema two thousand twenty ஃபைவ்ல தமிழில் தேட்டரில் வெளிவந்த ஒரு action drama movie. Naresh Sampath இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காங்க. ஆரோ, நாசர், யாசி ஆனந்த், யோகி பாபு மற்றும் பலர் இந்த படத்தை நடிச்சிருக்காங்க. இப்போ இந்த படத்துடைய கதையை பார்த்துடலாம். படத்துடைய ஹீரோ காட்டு பகுதியில் இருப்பார். சின்ன வயசுல அம்மாவை இழந்துருவார். அப்பா மட்டும்தான். இவருக்கு யானைனா ரொம்ப பிடிக்கும். ஒரு யானைக்குட்டி ஒன்றை எடுத்து வளர்த்துவார். அந்த யானைக்குட்டி பெருசாயிரும், ஹீரோவும் பெருசாயிருவாங்க. ரெண்டு பேரும் அப்படியே ஜாலியாக ஒரு லைஃபை, சூப்பரான லைஃபை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா அந்த யானை காணாமல் போயிடும். உடனே நம்ம ஹீரோ அந்த யானையை தேடி அலைவார். இப்போ இறுதியில் மிகப்பெரிய ஒரு சம்பவம் ஒன்று இருக்கும். அந்த சம்பவத்திலிருந்து யானையை எப்படி இவர் காப்பாத்துறாரு, இறுதியில் என்ன ஆச்சு அப்படிங்கிறதா இந்த படத்தோடைய ஒன்லைன். இந்த படத்துடைய பாசிட்டிவ்னு பார்த்தா ஆரோ அவங்களுடைய ஆக்டிங் நல்லா இருக்கு. ஒரு சூப்பரான ஒரு பாசமிகு ஒரு ஹீரோ வராரு. யானைக்குட்டி, யானை, ஹீரோ இவங்க நடுவத்துடைய அந்த கெமிஸ்ட்ரி நல்லாவே ஒர்க் அவுட் ஆகுது. ஃபைட் சீன்ஸ்லாம் சும்மா பலம் காட்டுறாரு. ஒரு மாஸ் ஹீரோக்கான அத்தனை தகுதியும் இவருக்கு இருக்கு. யோகி பாபு அவங்களுடைய காமெடி ஓரளவுக்கு கிளிக்காக இருக்கு. நாசர் அப்பாவும் நடிச்சிருப்பாங்க, அவங்களோட ஆக்டிங் நல்லா இருக்கு. அப்புறம் அரசியல்வாதி கே எஸ் ரவிக்குமார் இப்படி படத்தை நடிச்ச எல்லாமே வந்து சூப்பரான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. படத்துடைய பிஜிஎம் மியூசிக் நல்லா இருக்கு, கேட்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கு. படத்துடைய சினிமோட்டோகிராஃபிக் படத்துக்கு என்ன தேவை கலர்ஃபுல்லான ஒரு ஹை குவாலிட்டி மியூசிக் அப்படி கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரீன் பிளே பொறுத்தளவுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் ஓகேவாக தான் இருக்கு. செகண்ட் ஹாஃபும் ஓரளவுக்கு டீசென்ட் வாட்சபிளாக தான் இருக்கு. இப்போ இந்த படத்துடைய மைனஸ்னு பார்த்தா படத்துடைய ஸ்டோரி தான். ஏன்னா பார்த்து பழக்கப்பட்ட இதே கதை தான், அதே கதை தான் அவங்க எடுத்து வச்சிருக்காங்க. படத்தோட ஸ்டோரியில் எந்த விதமான புதுமையும் இல்லை. அதேமாதிரி செகண்ட் ஹாஃபில் ஒரு சில சீன்ஸ் எல்லாம் ட்விஸ்ட் அண்ட் இல்லை, நமக்கு ஈஸியாக கெஸ் பண்ணிடலாம் இதான்ப்பா நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால எந்த விதமான புது சீன்ஸும் இவங்க ட்ரை பண்ணவே இல்லை. என்ன இந்த படத்தில் ஓவியா அவங்க ஒரு பாட்டுக்கு மட்டும் வருவாங்க, ஓவியாவே பேசாமல் ஹீரோயினாக போட்டிருக்கலாமோ அப்படின்ற ஒரு ஃபீல் ஏற்படுது. மற்றபடி இந்த படத்தில் பெரிய மைனஸ்ல எதுவுமே இல்லை. இந்த படத்தை ஃபேமிலியோட பார்க்கலாம், கண்டிப்பாக ஃபேமிலியோட பார்க்கலாம். படத்தில் அந்த மாதிரி சீன்ஸ் எதுவுமே இல்லை. மொத்தத்தில் இந்த படம் எப்படி சூப்பராக இருக்கும், சுமாராக இருக்கலாம். இந்த படம் ஒரு ஒன் டைம் வச்சு தான் நாங்களும் சொல்கிறேன். ஓகே, இதே மாதிரி அடுத்து ஒரு புதிய மூவி ரிவ்யூ சந்திப்போம்.